Welcome back to pro care physiotherapy and rehabilitation centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் எளிமையான பயிற்சியில் பக்கவாதத்தை வெல்ல முடியுமா? ஸோ இதான் டாபிக். ஒரே ஒரு பயிற்சி அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரே ஒரு பயிற்சி. நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னா நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறோம், கன்ஃபியூஷன் ஆகிடுறாங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் எளிமையாக ஒரு பயிற்சியை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து பக்கவாதத்திலேருந்து வெளியில் வர முடியும். நம்ம ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக ஒரு ஹிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளெக்ஷன் முன்னாடி வருது, பின்னாடி போகிறது எக்ஸ்டென்ஷன், இப்படி பார்த்தீங்கன்னா அப்டக்ஷன், உள்ளே வர்றது எடக்ஷன், இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன். ஸோ இது மாதிரி பல வகையான மூமெண்ட் இருக்குது. இந்த ஹிப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பால் அண்ட் சாக்கெட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. முன்னாடி போகிறது, சைடில் போகிறது, பின்னாடி வர்றது, இடுப்பு உள்பக்கம் சுற்றுறது, வெளிப்பக்கம் சுற்றுறது, இது மாதிரி ஒரு 5 டைரக்ஷன்லையும் அந்த பால் அண்ட் சாக்கெட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஹிப்பில் இருந்து அந்த போன் வந்து நல்லா ரொட்டேஷன் ஆகும். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு எளிமையான வீட்டிலேயே ஒரு எக்ஸசைஸ். எப்போதுமே என்னோட அட்வைஸ் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணும்போது அது நல்லா அழகாகவும் இருக்கும், ப்ராப்பராக வெளியில் வந்துட முடியும். ஒரு சிலருக்கு physiotherapy ப்ராப்பராக கிடைக்க மாட்டுது, பண்ணுறதுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா அவங்க இதை பார்த்துட்டு ஃபிசியோதெரபிஸ்டோட அட்வைஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா நல்லது. பட் ஒரு சிலர் எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்க. பட் இதை பண்ணும்போது கவனமாக பண்ணணும், கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு டைமும் ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த 5 விதமான மூமெண்ட்டையும் ஒரு சின்ன எளிமையான எக்ஸசைஸில் கவர் பண்ணிட முடியும். காலையில், மத்தியானம், சாயந்தரம் திருப்பி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக நடக்க முடியும். நடக்கிறவங்க யார் யாரெல்லாம் சிரமமாக இருக்குது, இந்த கால் மடிய மாட்டுது, எனக்கு காலை தூக்கி வைக்க வர மாட்டுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு காலில் வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, இந்த ஒரே ஒரு எக்ஸசைஸில் எல்லாத்தையுமே சொல்ல போகிறோம். ஸோ அந்த எக்ஸசைஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். இப்போ எக்ஸசைஸ்க்கு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோன்ஸ் வேணும் சார். ஒரே செகண்ட் சார். இந்த மாதிரி ஒரு 5 கோன் வச்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு 10 கோன்ஸ் வச்சுக்கலாம். இந்த கோன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட், ரொம்ப எஃபெக்டிவ். மிஞ்சி போனால் ஒரு 50 to 60 rupees ஒரு கோனு ஈஸியாக ஆன்லைனில் கிடைக்கும். ஸோ யார் வேணாலும் வாங்கிக்க முடியும். So first exercise. So சாருக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஸ்ட்ரோக் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் ஸ்ட்ரோக் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இந்த காலை கீழே வச்சுட்டு ரைட் லெக்கை மேலே தூக்கி வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீக்னஸ் இங்கே இருக்கு, அப்படியே வைங்க சார். ஸோ இந்த இடத்துல தூக்கி வைக்கும்போது என்ன ஆகுனா இந்த குவாட்ரிசெப்ஸ் மசிலுக்கு நல்ல வெயிட் பேரிங் கிடைக்கும். ஸோ குவாட்ரிசெப்ஸ் மசிலோட பவர் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போகும்போது என்ன ஆகுனா ஹிப்பு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ரொட்டேஷனுக்கு நல்லா ஸ்டெபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், பேலன்ஸுமே நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அவ்வளோ சீக்கிரமாக வீக்னஸ் வராது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இப்போ அதே இதை அந்த காலை கீழே வச்சுட்டு இந்த காலை எடுத்து வைங்க சார் மேலே வீக்னஸ் காலை. இப்போ இந்த வீக்னஸ் காலை எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹிப்பு பார்த்தீங்கன்னா நேராக ஃப்ளெக்ஷனுக்கு வருது. காலை மேலே தூக்கி வைங்க சார். இப்படி தூக்கி வைக்கும்போது ஃப்ளெக்ஷனுக்கு வரும். இந்த டார்சி ஃப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ரீசன் இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் கால் மடிகிறதுக்கு என்ன பண்ணணும் எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன், டார்சி ஃப்ளெக்ஷன் வரதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த எக்ஸசைஸ் பண்ணோம்னாலும் அதே மாதிரி ஃப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும், டார்சி ஃப்ளெக்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும். எஸ்பெஷலி இங்கே பார்த்தீங்கன்னா கால் வளைஞ்சிட்டு போகுது இந்த இடம், இதான் ஸ்பாஸ்டிசிட்டி. இந்த ஸ்பாஸ்டிசிட்டியை இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பிரேக் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். சார் காலை கீழே வைங்க சார். கீழே வச்சுட்டு எங்க இன்னொரு முறை தூக்கி வைங்க சார். இந்த காலில் சார் வீக்னஸ் சைடு தூக்கி வைக்கும்போது பாருங்க, இதுதான் ஹிப்போட ஃப்ளெக்ஷன். இந்த ஃபார்வர்டாக வரக்கூடிய மூவ்மெண்ட்டு. இப்படி தூக்கும்போது நல்லா ரேஞ்ச் இம்ப்ரூவ் ஆகும். கீழே வச்சுட்டு வெரி குட், எஸ் கீழே சார். Then again போங்க சார். இது வந்து ஹிப்பு வந்து அடக்ஷன். ஸோ இந்த அடக்ஷன் போகும்போது ரொட்டேஷனுமே நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஒரு இடத்துல ஒருத்தவங்க சப்போர்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு நாள் போக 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 பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியும். சார் கீழே வைங்க சார். அடுத்த எக்ஸசைஸ் போகலாம் சார். அடுத்த சைடில் சார், சைடில் சைடில் திரும்பிக்கோங்க. திரும்பிட்டு இப்போ இதே எக்ஸசைஸை திரும்பிட்டு பின்பக்கம் எடுத்து வைக்கிறோம். பின்னாடி எடுத்து வச்சு சார். பின்னாடி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த ஹிப்போட எக்ஸ்டென்ஷன் வந்து வீக்காக இருந்துச்சு அப்படின்னா நடக்கிறதுல நிறைய ப்ராப்ளம் வரும்னு. ஸோ இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது இந்த அளவுக்கு எடுத்தோம்னா இம்ப்ரூவ் ஆகும். மேக்ஸிமம் இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வர அளவுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது சார். ட்ரை பண்ணுங்க சார். கீழே அது மேலே டச் பண்ண பாருங்க சார். Very good. So இது பண்ணும்போது சப்போர்ட்டிவாக ஃபிசியோதெரபிஸ்ட், இப்போ நாங்கள் ஃபிசியோவாக இருக்கோம், சப்போர்ட் பண்ணி பிடிச்சிக்கிட்டோம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது சிரமமாக இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வாலில் பிடிச்சிட்டு மெல்ல ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் கவனமாக ட்ரை பண்ணோம். நானாக ட்ரை பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா கீழே விழுத்துருவோம். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணோம். Very good. So இது வந்து ஹிப்பு எக்ஸ்டென்ஷன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பு வந்து அப்டக்ஷன். அப்டக்ஷன் பண்ணுங்க பார்ப்போம் சார். திரும்பி நேரம் நில்லுங்க. எப்படி? எஸ், சைடில் வரணும் சார். அப்டக்ஷன் சைடில். Very good. So இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மசில், ஸோ இந்த மசில் வீக்காக இருந்தனால தான் நம்ம நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலை இப்படி தூக்கி வச்சுட்டு போவாங்க. ஸோ இந்த மசில் நல்லா சைடு தூக்கி வைங்க சார். Very good. தூக்கி ஒரு 5 to 10 seconds இந்த இடத்துல நிற்கிறாங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 down. Very good. Again அதே மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10 down. Sir மேலே தூக்கி வைங்க.
இப்போ தூக்கி வைக்கும்போது பாருங்க, ஹிப்பில் மேலே மூவ்மெண்ட் வருது, நீல மூவ்மெண்ட் வருது, ஆங்கிள்லையும் மூவ்மெண்ட் வருது. ஸோ இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து எல்லா மூவ்மெண்ட்டையும் கவர் பண்ணும். ஸோ இது வந்து one of the best exercise. யார் யாரெல்லாம் ஃபிசியோ ப்ராப்பராக கிடைக்க மாட்டேதோ அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட்டை கற்றுட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸோட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ தான் இந்த எக்ஸசைஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால ஒரு சப்போர்ட்டில் பண்ணுறாங்க. இதே ஒரு பர்சன் சப்போர்ட் இல்லாமல் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு 4-5 டேஸ் நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அந்த பர்சன் எப்படி பண்ணுறாங்கிறத அடுத்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் பர்சன் நடக்கிறதுலேருந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். சார் வாங்க சார். ஸோ இவங்க சார் நடக்கும்போது பாருங்க, நீ ஃப்ளெக்ஷன் கிடையாது. பட் பாருங்க, இது லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ண விஷயம் தான். பார்த்தீங்கன்னா காலை தூக்கி வைக்க மாட்டாங்க, டார்சி ஃப்ளெக்ஷன் இல்லை. பார்த்தீங்கன்னா வச்சோடனே கீழே இறங்கி ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போயிட்டு வாங்க சார், அங்கே போங்க. ஸோ இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஸோ இவங்களும் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். எப்படி பண்ணுறாங்கிறத பார்த்தாவே நமக்கு தெரியும். Very good. நேராக நின்றுக்கோங்க சார். இப்போ காலை தூக்கி அதில் வைங்க சார். மெல்ல ஜென்டிலாக ட்ரை பண்ணுங்க. Yes, very good. So இவங்க பாருங்க இண்டிவிஜுவலாக பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கு, ஆனால் பண்ணுறாங்க பாருங்க. என்ன ரீசன்னா திருப்பி திருப்பி இதை ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால பண்ண முடியும். பின்னாடி மெல்ல ட்ரை பண்ணுங்க சார். Very good. Okay, பரவாயில்ல, நான் சின்ன சப்போர்ட் வச்சுருக்கேன். இப்போ நீங்களே ட்ரை பண்ணுங்க. Very good. கீழே சூப்பர், வெரி குட். அதே மாதிரி அடுத்ததுல சூப்பர், வெரி குட். இது வந்து அவங்க வந்து நல்லா இருக்க லெக்கில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து வெயிட் பேரிங் கிடைக்குது இப்போ. Very good. So இப்போ வந்து ஒரு செகண்ட் சார். இப்போ அஃபெக்டட் லெக்கில் பண்ணுறோம் சார். ட்ரை பண்ணுங்க sir. Left side weakness, so left side பண்ண சொல்கிறோம். லெஃப்ட் சைடு பண்ணுங்க. Very good, very good, super, well done. So அவங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடு தான் வீக்னஸ் இருக்குது. இந்த வீக்னஸ் இருக்க சைடு ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 to 4 days பண்ணும்போது சிரமமாக இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியேட் பண்ணுறாங்க. ரெண்டு விஷயம் இருக்குங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜெட்டிக்காக நான் நல்லா ஆகணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க. இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் டிலே ஆக ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, இதை பண்ணும்போது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடியை வந்து தாறுமாறாக வளைக்கிறாங்க இவங்களுமே. ஒரு சில டைம் இப்படி நேராக நிற்கினா நேராக நின்றுக்கணும். ஃபேஸ் வந்து ஆப்போசிட் சைடில் நல்லா பார்க்கணும். இப்போ தூக்கி வைங்க சார். எஸ். இதில் ஒரு 5 செகண்ட்ஸ் வச்சுட்டு எடுத்து கீழே வச்சுருங்க சார். அவ்வளோதான். கீழே வாங்க சார். இப்போ ஃபார்வர்டாக வைக்கும்போது ஈஸியாக வந்துடும். இந்த பேக்வேர்டாக பண்ணும்போதும் இந்த அப்டக்ஷன் சைடில் போகும்போதும் பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இதை கரெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணிட முடியும். சார் இந்த காலை எடுத்து பின்னாடி வைங்க. இப்போ பாருங்க, இவங்க பண்ணுற மிஸ்டேக் நமக்கு தெரியும். இங்கே பார்த்துக்கோங்க, இந்த பாடி எவ்வளோ தூரம் வளைக்கிறாங்க பாருங்க. ஸோ இது வந்து தப்பு. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஸோ இவங்க இந்த மாதிரி தான் வருவாங்க. பட் என்னன்னா ஃபர்ஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ண சொல்லி என்கரேஜ் பண்ணக்கூடாது. பட் ஒருவேளை அவங்க பண்ணுறதுக்கு இப்படி தான் முடியுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நேராக நிற்க சொல்லி ஒருத்தவங்க ஸ்டெபிலைஸ் பண்ணி பிடிச்சிட்டு சார் மெல்ல ட்ரை பண்ணுங்க, உடம்ப உழைக்காம இப்படி சொல்லி அவங்கள பண்ண வைக்கணும். ஸோ இதில் பண்ணி கரெக்டாக வந்தாதான் கால் கீழே வைங்க சார், கீழே வச்சுக்கோங்க. இப்படி கரெக்டாக பண்ணி சார் இப்படி வந்துருங்க. நான் ஒரு தடவை காட்டி கொடுத்துட்றேன். பின்னாடி வாங்க சார்.
ஸோ இப்படி நிற்கிறாங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் வந்து கரெக்டாக இப்படி இந்த பொசிஷனுக்கு வரணும். ஸோ இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும் பாடியில் பாருங்க ஒரு காலில் நிற்கும் போது. அதே மாதிரி ஃப்ளெக்ஷன் ஃபார்வர்டாக பண்ணும்போது இந்த காலை எடுத்து ஃபுல்லாக வைக்கணும். அதை எடுத்து வைக்கிறதுனா நிறைய ட்ரைனிங் பண்ணலாம். தூக்கி இதில் ஒரு 5 செகண்ட்ஸ் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி சைடில் வரும்போது இந்த மாதிரி ஒரு சைடில் வெயிட் பேரிங் போகும் நல்லா நம்ம பண்ணும்போது. இப்படி பண்ணும்போது யார் யாரெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஒபிசிட்டி இருக்காங்க, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப ஏஜ் பர்சன், முழங்கால் வலி இருக்கிறவங்க, எலும்பு தேஞ்சவங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா பண்ணும்போது கவனமாக பார்த்து பண்ணணும். நம்ம சாஞ்சோம் அப்படின்னா பிரச்சனையாயிடும். ஸோ அதனால கவனமாக பண்ணுங்க. இந்த ஒரு எக்ஸசைஸை ப்ராப்பராக பண்ணோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ராக்ரெசிவ் எக்ஸசைஸ். அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெயிட் கஃப், அதாவது ஒரு ஹாஃப் கேஜி இல்லாட்டி ஒரு 1 kg wait எடுத்துக்கலாம். அவங்களால எவ்வளோ பேலன்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதை எடுத்ததுக்கு அப்புறமேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலில் எடுத்து கட்டிக்கலாம். நம்ம காலில் கட்டிட்டு இதை வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸாக நம்மளால் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி கட்டியாச்சுன்னா இந்த காலில் எந்த காலில் வீக்னஸ் இருக்கோ அந்த சைடில் கட்டிட்டு அதே தான் இப்படி எடுத்து முன்னாடி சைடில் பின்னாடி அதுக்கப்புறம் நியூட்ரல். ஸோ என்ன அப்படின்னா ஹிப்போட ஃப்ளெக்ஷன் ஃபார்வர்டாக சைடோட பேக்வேர்டாக எல்லாமே கவர் ஆகிடும். வெயிட் வச்சு பண்ணும்போது ஸ்ட்ரென்தனிங் கவர் ஆகிடும். எஸ்பெஷலி ஸ்டாண்டிங்கில் வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணோம்னா பேலன்ஸும் இம்ப்ரூவ் ஆகும். ஒரே கல்லில் நிறைய எக்ஸசைஸை கவர் பண்ண முடியும். அதாவது ஒரே ஒரு எக்ஸசைஸில் இத்தனை விஷயங்களை கவர் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ண முடியும். என்னோட அட்வைஸ் ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பழகிட்டிங்கன்னா நீங்களாக உங்களுக்கு ஒரு வேளை யாரும் இல்லை அப்படின்னா ஒரு ராடோ இல்லாட்டி ஜன்னல்லையோ ஒரு கம்பியை ஒரு கையை பிடிச்சிட்டு மெல்ல ட்ரை பண்ணலாம். மெல்ல ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். ஸோ நம்ம எதுக்கு இந்த மாதிரி ஒரு எளிமையான எக்ஸசைஸ் எல்லாருமே சொல்லித்தரோம் அப்படின்னா, கிராமத்தில் உள்ளவங்க நிறைய பேர் பக்கவாதம் வந்ததுக்கப்புறம் என்னோட லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். அவங்களும் ஒரு பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதா என்னோட தொடர் முயற்சி. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பை.